சொல்லு, அது எந்த ஹாஸ்பிட்டல், அவன் பேர் என்ன?
உன் உயிர் போற நேரத்துல கூட என் உயிர் போகாத அளவுக்கு கரெக்டா சுட்டிருக்கேன்னா அது எந்த ஹாஸ்பிட்டல், யார் பண்ண போறா, இத தெரிஞ்சுக்கத்தானே. ஏய், ஒரு உயிர் இன்னொரு உயிரை கொல்றதுல தப்பு இல்ல, அதான் Nature. அதனாலதான் கடவுள் ஒரு உயிர் கூடவா இன்னொரு உயிரை படைச்சிருக்கான். கொல்றது தப்புன்னா மாட்டுக்கு கொம்பையும் பாம்புக்கு விஷத்தையும் தேளுக்கு கொடுக்கையும் எது கொடுத்துருக்கான்?
ஆனா அந்த கொம்பையும் விஷத்தையும் மனுஷனுக்கு கொடுக்கலையே.
மூளை. மனுஷனுக்கு மூளை. அது என்ன? வலியவன் வாழ்வான். வீக்கானவங்க ஒன்னா சேர்ந்து அவங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக கொண்டு வந்ததா சட்டம். மான கொன்னா தண்டனை, ஆடை கொன்னா தண்டனை இல்ல. ஏன்? மானு குறைவா.